அரைக்கீரை குழந்தை பெற்றவங்களுக்கு ரொம்ப நல்லது. அந்த புண்ணெல்லாம் ஆற்றிடும், பா குழந்தைக்கு பாலும் நிறையா இருக்கும்னாங்க. அதனால் நான் அரைக்கீரை வாங்கி க்ளீன் பண்ணியாச்சுங்க. என் பொண்ணுக்கு குழந்தை பிறந்திருக்கு. அதனால் நான் பொரியல் தான் செஞ்சு கொடுக்க போகிறேன். பொரியல் செஞ்சோம்னா அது ஒரே ஆள் கூட சாப்பிட்டு காலி பண்ணிடுவாங்க. ஆனால் கடைஞ்சோன்னு வச்சிங்களேன், ஒரு கரண்டி ஊற்றிட்டு எனக்கு போதும், எனக்கு வேணாம் அப்படின்னுடுவாங்க. நிறைய மீந்தும் போயிடும். அதனால் நான் கொஞ்சோண்டு சிறுபருப்பும் தேங்காவும் திருவி போட்டு அரைக்கீரை பொரியல் செஞ்சுட்டேங்க. நான் உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லணும், அதுக்காக தான் இந்த வீடியோவே போட்டேன். பக்கத்தில் கொஞ்சம் எங்கள் ஏரியாவில் ஒரு ஃபண்டு பிடிச்சாங்கன்னு வச்சுங்க, பொங்கல் ஃபண்டு பிடிக்கிறாங்க. மூணு வருஷமாக பிடிக்கிறாங்க. ஃபஸ்ட்டு வருஷம் நூறுரூபா வாங்கினாங்க. எல்லா பொருளையும் கரெக்டாக கொடுத்து முடிச்சிட்டாங்க. நிறையாவே கொடுத்தாங்க. எல்லாரும் சந்தோஷமாக. ரெண்டாவது வருஷமும் கட்டணும். அப்போ நூற்றம்பது ரூபா வாங்கினாங்க. அதுக்கு அடிஷ்னலாக ஒரு கிஃப்ட்டும் கொடுத்தாங்க. எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷமாகவே இருந்தது. இது மூணாவது வருஷங்க. ஐநூறுரூவா ஒரு ஃபண்டு, ஆறுநூறுவா ஒரு ஃபண்டு, ரெண்டு ஃபண்டு போட்டாங்க. ரெண்டையுமே நல்லா கலெக்ட் பண்ணி எல்லாத்தையும் முடிச்சிட்டாங்க. இதோ பொங்கல் வரப்போகுது, இப்போ ஆள் இல்லை, எஸ்கேப் ஆயிட்டாங்க. இதெல்லாம் தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் உங்களுக்கு இதை நான் சொல்கிறேங்க. பை, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பை.